அதுதான் எல்லாமே கிழிச்சு வச்சாங்க, வந்து ஒட்டிடுது.
பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை முழுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் எனும் தேன், சகம் எனும் தேன். சமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள்கள் வெல்க. புறத்தார்க்கு செய்யோந்தன் பொங்கல்கள் வெல்க. கண்குவிவார் புல்மகிழும் கோன்கள்கள் வெல்க. சிரம் குவிர் இல்லாதானின் பெருஞ்சி பொல்லாய் வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி புகுடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேனே பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றி வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் எம்மானாம் விமலா பொய்யாயே இன்னவெல்லாம் பொய்யகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எய்னா அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினை என் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அரும்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போட்டங்க புழு அழுக்க மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மையில் வந்தருளி நீர்கல்கள் காட்டி ஞாயிறுக்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயே சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற கலச்சுரனே தேசனே தேனார் அமுதே சோபுரனே. பாசமா பட்டறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என் அருயிராய் நின்றான். போக்கும் மரமும் புணருமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றென்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் என்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுணர்வாய். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ரமணி ஒருவனே ஆதாரி பாதனே கேதாதி கேசனே பொன்னுன்னே பொருளுன்னே போதிக்க வந்த குருணே இந்த போடும் கிரகணங்கள் ஒன்பதுமே இந்த புவனங்கள் பெற்றவனுனே என் அரிய ஜீவகோடிகள் ஈன்ற எங்கள் அப்பனே எங்கள் குறைகள் யாருக்கு உரைப்போம்?
நீ ஒருவனே அதாதி பாதனே கேதாதி ஒன்னும் நீ பொருளும் நீ போதிக்க வந்த குருனே இந்த நாள் கிரகங்கள் ஒன்பதும் நீ புவனங்கள் பெற்றவன் நீ நிறைய ஜீவிகள் என்ற நப்பன் அப்பனே குறையை யாருக்கு உரைப்போம்? ஈசனே குறைகள் யாருக்கு உரைப்போம்?
எங்கள் குறைகள் யாருக்கு உரைப்போம்? ஈசனே சிவகாமி நேசனே எங்களை ஆளும்.
சுவாமி நேசனே
ஏய் காலு. சரி, என்ன சொல்றேன், என்ன பண்ண நீ? அப்படி இப்படின்னு பண்ண வாடி. அது பழமே கிடையாது, கடைசியாக தான்.
படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்தூர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு வேதத்தில் உள்ளது நீரு வெந்துயர் தீர்ப்பது நீரு போதம் தருவது நீரு உண்மை தவிர்ப்பது நீரு ஓத தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு சீத புனவையில் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரு முத்தி தருவது நீரு முனிவர் அணிவது நீரு சத்தியமாவது நீரு தக்கோர் புகழ்வது நீரு புத்தி தருவது நீரு பரவ இனியது நீரு சித்தி தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரு.
முக்தியா இருக்கும். புத்தின்னு நினைக்கிறேன்.
இந்த சித்தி இது பற்றி இங்கே இங்கே கிடையாது.
முக்தி இல்லை.
எங்கே பாடும்போது நீங்கள் குறுக்கால சொல்ல இங்கே முன்னு இருங்களா முடியாது. காண இனியது நீரு கவினை தருவது நீரு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு மானம் தகைவது நீரு மதியை தருவது நீரு சேனம் தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரு. பூச இனியது நீரு புண்ணியமாவது நீரு பேச இனியது நீரு பெருந்தவர்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அந்தமமாவது நீரு நேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரு. அருத்தமமாவது நீரு அவலம் மறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு பொருத்தமமாவது நீரு பொன்னியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரு. எயிலது அட்டது நீரு எருமைக்கு முள்ளது நீரு பயில படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமமாவது நீரு அயிலை புலிதரு சூளத்து திரு ஆலவாயான் திருநீரு. ராவணன் மேலது நீரு என்ன தகவது நீரு பரவணமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தரவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அரவணங்கும் திருமேனி திரு ஆலவாயான் திருநீரு. மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மேய்ப்பது வெண்பாடி நீரு ஏல உடல்மிட தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமது உண்டமிடற்கு எம் ஆலவாயான் திருநீரு. குண்டிகை சாக்கி கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பது நீரு கருத இனியது நீரு.
நமாமி சங்கர பவானி சங்கர உமாமகேஸ்வராதவ சரணம். நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வராதவ சரணம்.
ஊத்துங்க.
ஹர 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 ஹர
மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கிறாரு, டெய்லியா குளிக்கிறாரு.
டெய்லி குளிச்சிடுவாரு, டெய்லி குளிச்சிடுவாரு, சோப் போட மாட்டாரு.
ஹர. ஆ அதான்.
இன்னைக்கு சோப் போட்டு கடைசியில் தமிழ்
ஹர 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 சம்போ அர்த்தநாரீஸ்வரா தவ சரணம்.
சென்ட் அடிச்சுட்டு போயிடுறாரு. அரை லிட்ரு பால் வாங்குறீங்கன்னா அரை அரை லிட்ரு தேன் வாங்கி வைக்கிறீங்க. அதுக்கு எத்தனை சொட்டு வரும் கணக்கு பண்ணுங்க.
ஆமா.
ஒரு சொட்டுக்கு ஒரு லிட்ரு பால்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் பைரமூர்த்தி கரோகர, ஓம் பைரமூர்த்தி கரோகர, ஓம் நம சிவாய.
பைரவாய் ஓம் பைரவா ஓங்கார பைரவா தாண்டவ பைரவா கபாலி பைரவா ஆனந்த பைரவா ஓம் பைரவா
அப்பா சூப்பராக இருக்குது அப்படி. ஓம் நம சிவாய.
ஓம் பைரவா ஓங்கார பைரவா தாண்ட பைரவா கால பைரவா கபால பைரவா லோல பைரவா கால பைரவா பாதுகாத்தருள்வாய் பைரவா.
நம்ம போட்டு கொஞ்சம் கட் பண்ணுங்க.
அந்த குங்குமம் எடுத்து கொடுங்க. தட்டு தட்டு தட்டோட எடுத்து கொடு, குங்குமம் தட்டு.
இப்போ சும்மா
ம்.
சின்னதாக
இவருக்கு ரவா அவருக்கு ரவா.
என்ன
ஆ,
தண்ணி தண்ணி
அந்த தட்டில் எடுத்து கொடுங்க. அந்த குங்குமம் கொடுங்க.
அந்த கற்பூரம் அந்த கற்பூரம் வாங்க வாங்கி
அது இருக்கு பாருங்க அப்படியா? இந்தா இந்த ரேஷனா இந்த பாலை கொடுக்காத விட்டுருக்குற.
ஆ, கொடுக்க கூடாதான்.
அப்படியா?
ஆ,
ஐயரு.
அபிஷேகம் அப்புறம் தான் கொடுக்க சொன்னீங்க. ஆ, அதனால தான் கேட்டு தான் இப்போ மஞ்சிக்கிட்ட கொண்டு போனால் இப்போ கொடுக்க வேணான்ட்டாரு.
ஓம் வைரமூர்த்தி கரோகர, ஓம் கண்கண்ட உமாமகேஸ்வரா, உமாமகேஸ்வரா. அபிஷேகம் பண்ணாமல் பார்க்காம அபிஷேகம் பண்ண டப்புன்னு போய் விட்டாரு.
ஓ ஓ உங்க
மஞ்சு அமைதி அங்கே பாரு. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம சிவாய நம.
அந்த குண்டான வையா சரணா, அந்த குண்டான கழுவிட்டு வை.
இப்போதான் கேட்டாங்க காணாமேன்னு.
அந்த ஊதுபத்தெல்லாம் ஆன் பண்ணு. ஓடு ஓடு.
அப்படியே கேட்டு வந்துட்டாங்களே.
ஏய்,
யாருன்னா போட்ட தெரியுது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சொர்ணம் சொர்ணம்.
அப்படியே மேலே வச்சு.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மணி மணி மணி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நமோ ஓம் நமக. ஓம் நம சிவாய நமோ நமக. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நமோ நமக.